முத்தா கொடுங்க, முத்தா கொடுங்க, முத்தா.
ஒரு கண்ணடிங்க, ஒரு கண்ணடிங்க. ஐயோ.
ஐயோ, ஐயோ, கண்ணு. ஹலோ, ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஹாப்பி சண்டே. எப்பயுமே நம்மளுக்கு ஹாப்பி சண்டே தான். அப்பா வந்து இத்தனை நாளாக சிக்கனு, மட்டனு, தலை, கால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஒரே வந்து மட்டனு, சிக்கன் அந்த மாதிரி கறி விஷயமா தான் போயிடுச்சு. மீன் சாப்பிட்டு வந்து நாங்கள் வந்து எப்படியோ ஒரு 1.5 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. அதனால அப்பா வந்து காலையில் மீன் எடுத்துகிட்டு வர சொன்னா அப்பா மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாருங்க, என்ன மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு நான் காட்டுறேன் அப்பா உங்ககிட்ட. மீன் வந்து செம்ம சதையாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து தேங்காய் பாறை. தேங்காய் பாறை மீன் தான் இன்னைக்கு வந்து அப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி வந்து தோல் உரிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இந்த மீன் வந்து கறி மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் யாருக்கு பிடிக்குதோ மறக்காமல் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு மீனுனாலே ரொம்ப பிடிக்கும். மீனுனாலே, மீன் குழம்புனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்புனாலே. 2 மாசமா நான் இதை மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு தான் வந்து செய்ய போகிறேன், நல்லா சாப்பிட போகிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து இல்லை ஸ்ரீவாணி என்ன பண்ணுறாங்க நாங்கள் தண்ணியில் கை வச்சுட்டு அங்கே பாருங்க என்ன அமக்கலம் பண்ணிருக்காங்க. ஏ ஸ்ரீவாணிமா, என்ன பண்ணுறீங்க? மீன் சாப்பிட்றீங்களா? மீன் சாப்பிட்றீங்களா? மீன் சாப்பிட்றீங்களா? செய்யலாமா? வரீங்களா? செய்யலாமா? நீ, நான், அம்மா, ஆயா, தாத்தா எல்லாம் செய்யலாமா? அங்க ஹாய் சொல்லுங்க, அங்க ஹாய் சொல்லுங்க, அங்க ஹாய் சொல்லுங்க.
அங்க ஹாய்.
ஹாய். ஹாய். முத்தா கொடுங்க, முத்தா கொடுங்க, முத்தா.
ஒரு கண்ணடிங்க, ஒரு கண்ணடிங்க. ஐயோ.
ஐயோ, ஐயோ, கண்ணடிக்கிறாங்க.
ஒரு கண்ணடி, ஒரு கண்ணடி.
கண்ணடிங்க.
அடி, அடி, அடி.
மாமாங்களுக்கெல்லாம் கண்ணடிங்க.
அங்க, அங்க, அங்க கண்ணு.
தாத்தாக்கு, பாட்டிங்களுக்கெல்லாம் கண்ணடிங்க. போதுமா, போதும்.
இல்ல, ஒரு கோவப்படு, ஒரு கோவப்படு, ஒரு கோவப்படு.
அம்மா, கோவப்படுங்க, கோவப்படுங்க.
ஒரு கோவப்படு.
கோவப்படுங்க.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
ரொம்ப கோவம் வருது, ரொம்ப கோவம் வருது. மீன் வந்து அப்படியே வச்சுட்டு இருந்தா மீன் வந்து குழம்பு கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மீன் அலச போகிறேன். இப்போ எடுத்துட்டு போய் அப்படியே தான் வைக்க போகிறேன், இன்னும் கழுவல. சரி வாங்க, நம்ம மீன் குழம்பு கூட்டிட்டு அதுக்கப்புறம் மீன் கழுவி மீன் குழம்புல போட்டு சாதத்தை வச்சு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். வாங்க.
என்ன லலி, என்ன பண்ற? முடிஞ்சா?
இதோ குழம்பு தாளிச்சிட்டு இருக்கேன்பா.
Okay, okay.
ரெண்டு குழம்பு இல்ல?
ஆமா. ஒண்ணு புளி ஊத்தாத குழம்பு, ஒண்ணு புளி ஊத்துற குழம்பு. இல்ல?
ஆமா. எங்க குழம்புக்கு புளி கிடைச்சிச்சு, உங்க குழம்புக்கு புளி கிடைக்கல.
எங்க இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிக்க வேண்டியது தானே?
தேடினம்பா, நானும் உழுந்து தேடினேன், பிறண்டு தேடினேன், அழுது தேடினேன், உருண்டு தேடினேன், முட்டி தேடினேன், மோதி தேடினேன், எங்கேயுமே கிடைக்கல.
பாரேன். நீ கேட்டே கிடைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்குப்பா?
என்னது, இங்க பாரு, சிங்கம் உருமுமே. ஆஹா, அது மாதிரி.
ஐயோ, ஐயோ.
சரி, சரி, அடிக்காத, அடிக்காத, அடிக்காத. அடிக்காத. சரி, சரி. அப்பா கிட்ட கொடு, அப்பா கிட்ட கொடு. தரேன் கொடு, அப்பா கிட்ட கொடு. அப்பா கிட்ட கொடு.
எப்போ போவீங்க கடைக்கு?
பூ போடமா.
இன்னைக்கா?
ஆ, சரி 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 சரி.
இதுக்கப்புறம் எப்போ போவீங்க?
போவோம் நான்.
என்ன பண்றாங்க? வீடு கட்டுறாங்களா? ஆ ஆ சரி சரி. அது வாயில வைக்கக்கூடாது, கீழே போடு.
அது போட்டு அத்தை கிட்ட கொடு, அத்தை கிட்ட கொடு.
அவங்க கிட்ட கூட, அவங்க கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கொடு கொடு கொடு.
கொடு கொடு.
ஆ சூப்பர்.
ஆ, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.
எடுத்து கொடு, எடுத்து கொடு, ஒன்னு எடுத்து கொடு நானா. ஆ எடுத்து கொடு, எடுத்து கொடு.
இது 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 இல்லை, இது இல்லை, இது இதோ இதெல்லாம் எடுத்து கொடு.
இன்னும் இதெல்லாம் எடுத்து கொடு.
இதோ இதோ இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து கொடு, இதெல்லாம் எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.
கொஞ்சம் எடுத்து கொடு, எடுத்து கொடு. ஆ வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, வச்சா வாங்கிக்கோ.
ஆ, வாங்கிக்கோமா, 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 வாங்கிக்கோமா.
ஆ வாங்கிக்கோ. ஆ எடு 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 எடு.
ஆ, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.
ஆ எடு.
ஆ ஆ, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.
ஆ எடுத்து கொடுக்க பழகிட்டா.
ஆ.
இது வந்து புளி ஊற்றி நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமாவுக்கு வந்து அங்கே வதங்கிட்டு இருக்கு. இது வந்து நம்ம குழம்பு, மாமாவுக்கு வந்து இது இங்கே வதங்கிட்டு இருக்கு. அது தண்ணி ஊற்றணும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வாங்க மீன் கழுவிட்டு வந்துடலாம். சரிங்க, குழம்பு வந்து கூட்டி விட்டாச்சு. இப்போ வந்து மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இந்த மீனில் வந்து அங்கே கட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தாலும் வந்து கொஞ்சம் அதுலேயும் வந்து எல்லாம் இருக்கும்ல, அதனால் அதை எடுத்துட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு வந்து நம்ம குழம்புல போட்டுடலாம். ரெண்டு குழம்பும் கொதிக்குது, வாசனை கம கமன்னு வந்துட்டு.
சிங்கம் சிங்கம் வந்துக்குது. எங்க நானா உர்ர் அப்படி பண்ண.
சரிங்க, மீன் கழுவியாச்சு, குழம்பும் கொதிச்சுட்டு இருக்கு. சரி வாங்க வந்து நம்ம மீனை வந்து குழம்புல போடலாம். கொதி வந்துடுச்சு நல்லா. இங்கே பாருங்க, திக்காயிடுச்சு மாமா குழம்பு வந்து. இப்போ இதில் வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். ஒரு மீன் கணக்கு போட்டுக்கிட்டாமா?
என்ன மீன்?
ஒரு தலை போட்டுக்கிறேன், ரெண்டு கண்டம் போட்டுக்கிறேன், ஒரு வால் போட்டுக்கிறேன். இது ஒன்று போட்டுக்கிட்டா?
ஆ ஆ போட்டுரு.
மாமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்ச உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். வந்து காலையிலே இதுதான் நம்மளுக்கு வந்து டிஃபனு. நீங்க எந்த டைம்ல வந்து மதியம் சாப்பிடுவீங்களா காலையில சாப்பிடுவீங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுல வந்து நான்வெஜ் எடுத்தாலே வந்து காலையில தான், மதியம் அந்த டைம்ல தான். காலையில பாருங்க நம்ம மீன் குழம்பு வந்து நல்லா திக்க மீன் போட்ட உடனே இப்போ இதுவே தண்ணி ஆயிரும். அதுக்குள்ள வந்து மாமா குழம்பு ரெடியாகி இறக்கி வச்சாச்சு. சரி சாதம் ஒலை வச்சிருக்கோம். சரி வாங்க மீன் போட்டுக்கலாம் வாங்க. மீன் நல்லா செம சத மீன் இதெல்லாம். மறக்காம வந்து உங்களுக்கும் யாருக்குன்னா இந்த மீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க எனக்கு. நான் வந்து எதிர்பார்ப்பேன் நீங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்கன்ட்டு.
என்னத்துக்கு லலிதா இது மட்டும் எடுத்து வச்சிட்டா 4 மீன்?
என்னம்மா
அந்த 4 பீஸ் என்னத்துக்கு எடுத்து வச்சுக்கிறா?
நம்ம பொரிச்சு சாப்பிடலாம் தான்.
இன்னைக்கு தூள் கலப்புற போலக்குது.
பட்டைய கலப்புறோம்.
கலப்பு கலப்புடி.
குழம்பு பார்க்கும் போதே நல்லா இருக்கு. கொதிக்கிறதுனால மீன் வந்து நம்மளுக்கு எடுக்க முடியல. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க மீன். இதுவே போதும் நம்ம ஊத்திட்டு சாப்பிட்றதுக்கு. சரி, நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். இது சுட சுட மீன் குழம்பு, சுட சுட சாப்பாடு. ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம மூடி போட்டு மூடி வேண்டியதான். சாதம் வச்ச உடனே ஒரு புடி பிடிக்க வேண்டியது. எப்பா, செம்ம வெயில் அடிக்குது நம்ம ஊர்ல. பனியும் இருக்கு, வெயிலும் இருக்கு. இந்த கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மீன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல. சரி, துணி துவைச்சிட்டு வந்து காய போட்டு போய் ஃப்ரீயா சாப்பிடலான்னு தான் வந்திருக்கேன். பாப்பா பெட்டு காஞ்சிட்டு இருக்கு இங்க.
என்ன லல்லி?
என்னம்மா?
ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற போல இருக்குது.
ஆமாம்மா, மீன் குழம்பு போய் சாப்பிடணும்ல.
ஆ, அதனால ரொம்ப வேக வேகமா நடக்குது எல்லாமே.
ஆமா ஆமா, மீன் குழம்பு வச்சு சும்மாவா?
ஆ. இழுக்குதா மீன் குழம்பு ஆளை?
ஆ.
ஆ, பரவாயில்ல, இழுக்கட்டும் இழுக்கட்டும்.
அதனாலதான் வேலை சீக்கிரமா ஆயின்னு இருக்கு.
அதனால தான் வேலை சுறுசுறுப்பா ஆகுது, ரொம்ப வேக வேகமா.
அம்மா, காலையில இருந்து சாப்பிடல நானு.
ம்.
ஆ. ஏன்னா அப்படி இருந்தா தானே சாப்பிடறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் தெம்பா.
அதனால காத்தாலேருந்து சாப்பிடல.
அதனால இன்னும் வந்துட்டேன் மேல தாத்தா கூட. இங்க பாருங்க, துணி காய போட்டுட்டு இருந்தா அவ்வளவு சீக்கிரம் மேல வந்துட்டாங்க. இங்க பாருங்க, 10:30 மணி 11 மணிக்கே வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. இங்க நம்ம ஊர்ல ஊத்துற பனிக்கு இந்த வெயில் 11 மணிக்கெல்லாம். இங்க பாருங்க, பாப்பாவே கடகடன்னு மேல வந்துட்டாங்க. கூசுதான், கண்ணு கூசுதான். இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, வெக்கப்படுறாங்க அவங்க. வெக்க வந்துச்சு ஸ்ரீவாணிமாக்கு இப்போ.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அடடடட.
நாங்க ஜோட்டியே போட்டுக்க மாட்டாங்க, முடி ஃபுல்லா முன்னாடி வந்துருது. ஜோட்டி போட்டுக்கிறீங்களாமா? ஊன்றாங்க, போட்டா அப்படி கழட்டி போட்டுடுறாங்க. சரி போலாமா கீழே? அப்பாண்ட போலாமா? ம் சரி வாங்க போலாம். நேத்தெல்லாம் இந்த மீன் எங்க இருந்தாங்களோ தெரியல, இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்காங்க. மீன் வறுவல். மாமாவுக்கு வந்து புளி ஊத்தாத மீன் குழம்பு இது. வெள்ளை சாதம். இது வந்து எங்களுக்கு புளி ஊத்தி வச்சிருக்க மீன் குழம்பு. இது வந்து சுடதண்ணி.
ஏய் லலிதா சிரிச்சிக்கினே வந்துனுக்குறா. என்னடி ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கிற?
அது கூட தையால வந்து வாழையால பாரு.
யாருன்னா எப்படின்னா உட்காந்துங்க, எனக்கு இப்படிதான்.
இது கூட என்ன இது?
அம்மாக்கு இது.
ஆ.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த பைரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
கரண்டி கரண்டி எடுத்து அப்போ கூட பாரு, அவ தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறா.
சரி இருங்க.
ஒய் லலிதா, என்னது அது அம்மாவுக்கு அந்த மாதிரி பண்ணுகிற நீ?
போதுமா போதுமா.
மீன் குழம்பு டேஸ்ட்டுப்பா. மீன் குழம்பு.
ஏய் லலிதா, நீ ஊற்றிக்கலையாப்பா?
தோ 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 தோ.
லலிதா, என்ன மீன் போட போற உனக்கு?
பாறை மீன்.
பாறை மீன்.
அத பாறை இருக்குமா?
என்னம்மா இப்படின்னா என்ன காமெடி பண்ணுறீங்க?
தைரியமாம்மா, ஒரே நிமிஷம்.
அம்மா அப்பா சாப்பிடணும், அதுக்குள்ள கடைக்கு வந்துட்டாங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம், அந்த பேர் கடைக்கு வந்திருக்காங்க. அதுக்குள்ளே கடைக்கு வந்திருக்காங்க. லலிதா ஏந்து போயிட்டா.
அங்கில வறுத்த மீன் ரொம்ப சூப்பர்ப்பா.
ஆ, நல்லா இருக்காப்பா?
நான் பாறை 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 இருக்குன்னு நான் நினச்சா பாறை ஓட்டின்னு இருக்குதுன்னு பார்த்தா அந்த முள் எடுத்துருக்குறாங்க.
ஆ
செமையாக இருக்குது.
சரி, நான் கை கழுவி வந்துடுறேன்.
சேலை.
இதுவெல்லாம் சாப்பிட்டதில்ல மீன், இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ அப்படியா?
சூப்பரா இருக்கும்
சூப்பரா இருக்குது,
அம்மா
அந்த மீன்.
ஆ
முள்ளு கூட இல்லைப்பா அதில்.
ஆமாப்பா, தெரியாதவங்க இது வாங்க மாட்டாங்க, தெரியாதவங்க
நல்லா இருக்கு. நான் இதுவரை சாப்பிட்டதில்ல.
ஆ ஆ
இது வாங்க மாட்டாங்க. நம்மளாம் இது சூப்பரா இருக்கும். இதுல வந்து புட்டு செஞ்சா நல்லா இருக்கும். சொரா புட்டு செய்யறோம்ல, அந்த மாதிரி புட்டு சரி சாப்பிட்றப்ப பேச.
அப்படியா? ஆமாம். சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, கோவப்படாத கோவப்படாத, சாப்பிடு சாப்பிடு.
ஐயோ
ம்
ஆ
வேற லெவல்.
வேற லெவலாம் அப்பா சொல்லிட்டாரு. லலிதா நல்லா இருக்கா? இவ எப்பவுமே நாலு வாய் எத்தி வச்சிட்ட பிறகு தான் சொல்லுவா.
சூப்பரா இருக்குது, குழம்பும் சூப்பரா இருக்குது, அந்த பொரிச்ச மீனும் நல்லா இருக்கு.
ம்.
வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்கம்மா, குடும்பத்தோட வாங்கம்மா, சாப்பிடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து பாறை மீன் குழம்பு, வறுத்த மீன்.
லலிதா கூப்பிட்டுரு, நீ பாட்டு சைலண்டா முடிச்சுக்கிற மேட்ரு.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சுட்டு நானே சொல்லக்கூடாது. உண்மையுமே மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, குழம்பும் நல்லா இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.
பாய்.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதுதான். ஹாப்பி சண்டே எல்லாரும்.